பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில கூட இந்த ஆராதனை வந்து யாவரையும் கூட உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த டிசம்பர் மாதம் எல்லாம் கூட தேவன் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த யோவேலின் புஸ்தகத்திலே கூட நாளிலே கூட நாம் வசனத்தை கேட்போமாக. இரண்டாம் அதிகாரத்திலே கூட இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து இந்த காலை வேளையிலே கூட இன்னைக்கு ஒன்னாம் தேதி பயப்படாதங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியம் செய்ய போறார். உங்களுக்கு ஏன் அப்படியே வந்து உட்கார்ந்து இருக்கீங்க உம்முன்னு? பயப்படாதங்க. கர்த்தர் உங்களுடைய எல்லா மனதுட வாஞ்சைகளை கர்த்தர் பார்க்கிறாரு, அவர் நிறைவேற்றும்படியாக ரெடியா இருக்காரு, உங்களுக்காகவே செய்வாரு. ஆஹ் எல்லாரும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ந்து களி கூறுங்க சொன்னா நம்மளோட மனசெல்லாம் எப்படி தெரியுமா, அவர் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறும். அல்லேலூயா. நம்ம பயத்தை போக்கிற யாராவது பயத்தை போக்குனாங்கனாவே நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும் வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனால யோவேலை கூட நாம் பார்க்கும் போது இங்கே ஸ்தோத்திரம் ஏன் சொல்றாருன்னா, இங்க வந்து ஆண்டவர் வந்து அன்னைக்கு அந்த வசனம் நீங்க ஃபர்ஸ்ட் வாசிச்சா கூட பாருங்களேன், வந்து பச்சை புழு விட்டதை வெட்டு கிளி தின்றதா, தேசமே நாசனமாய் கிடக்கு. இப்ப அழிஞ்சு போயிருக்கு எல்லாமே. வந்து என்ன அழிஞ்சு போயிருக்கு? அவங்களுடைய விளைச்சல். விளைச்சல் தான் மெயின். எது தெரியுமா நமக்கு? நம்ம இந்திய தேசத்திலே வந்து விளைச்சல், மழை இல்லைன்னா விளைச்சல் இருக்காது நமக்கு. வந்து பஞ்சம் வந்துடும், அப்புறம் சாப்பாடு பஞ்சம் வந்துடும். சாப்பாடு பஞ்சம் வந்தாலே ஆட்டோமேட்டிக் நம்மள என்ன பண்ணுவோம், நம்மள வாழ்ந்து இருக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து மனுஷன் சாப்பாடு ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்களே, சோறு முக்கியம். சோறு நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்கெல்லாம் வந்து சோறு இல்லைன்னா அவள் தான் நம்ம எல்லாம் கூட எவ்வளவு சம்பாதிச்சு எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சோத்துக்காக தான். அல்லேலூயா. அப்போ அந்த நாட்களிலே கூட எல்லா விளைச்சல், பட்டு பூச்சி என்ன பண்ற வந்து வெட்டுக்கிளி எல்லாம் தின்னுச்சா வந்து ஆண்டவர் சொல்றாரு, இப்ப அவங்கள பார்த்து பயப்படாதுங்க. அல்லேலூயா. பயப்படாதங்க. கடந்த காலங்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, யோசிக்காதங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாரு. அல்லேலூயா. அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, இன்னைக்கு கலங்க கூடாது, பயப்படக்கூடாது, அழக்கூடாது வந்து. ஏன்னா கர்த்தர் செய்யும் போது அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வேதாகமத்தில் கூட பார்க்கும் போது கூட ஒரு மனுஷன் இருக்காரு, காலேப்பும் இயேசுவாவும். என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட சுத்தி பார்க்க போறாங்க. வந்து என்ன சுத்தி பார்க்க போறாங்க? தேவன் அவர்களுக்கு வாக்களித்ததான தேசத்தை பார்க்க போறாங்க. அங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அவங்க கூட பத்து பேரும் போறாங்க. டோட்டலா பன்னெண்டு பேர் போயிட்டு வராங்க. இப்ப வந்து பன்னெண்டு பேரு போயிட்டு பார்த்து வந்தாங்க. இப்ப வந்து சொல்றாங்க மோசே கிட்ட வந்து பத்து பேரு, நிச்சயமாகவே நம்ம அங்க போக முடியாது. இன்னைக்கு நம்ம சொல்ற வார்த்தை தான் வந்து சமாளிக்கவே முடியாது இந்த மாசங்களால வந்து ஒண்ணுமே என்கிட்ட இல்லவே இல்லை வந்து நான் எப்படிதான் செய்ய போறேனோ, என்னதான் பண்ண போறேன்னு தெரியவே இல்லையே எனக்கு வந்து. நம்ம சொல்லுகிற வார்த்தை இதுதான் வந்து.
அன்னைக்கு அதான் சொன்னாங்க அந்த பத்து பேர் கூட, நம்மனால கண்டிப்பா அங்க போக முடியாது. ஏன் போக முடியாது? நம்மை காட்டிலும் அங்க இருக்கிற மனுஷங்க பலவான்கள், பலசாலிகள், ராட்சசர்கள் இருக்காங்க. வந்து நம்ம எல்லாம் அவங்களுடைய வாய்க்கு இரையாய் நம்ம எல்லாம் போயிடுவோம். வந்து அங்க போகவே வேண்டாம். அப்போ ஆண்டவர் நம்ம கிட்ட பொய் சொன்னாரா? ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவன் வாக்களித்தாரே, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை ஒன்று கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லுது. அப்ப ஆண்டவர் ஏன் பொய் சொன்னாரா? அப்ப ஆண்டவர் நம்ம அங்கே கொண்டு போய் நம்ம சாவடிப்பாரா? நம்ம எதிரி கைகள் நம்ம ஆண்டு விட்டு விடுவாரா? இதுதான் அவங்களுடைய அன்னைக்கு வார்த்தை, அவிசுவாசமான வார்த்தை. அல்லேலூயா. பெரிய அற்புதங்களை பார்த்தாங்களே அவங்க எகிப்துல, அதை மறந்துட்டாங்களே சீக்கிரமா வந்து. செங்கல்லை பார்த்தாங்க, அதே மறந்துட்டாங்களே வந்து. ஆண்டவர் இதே மத்தியில நம்மை கர்த்தரை கொண்டு வந்திருக்கிறாரு, இதையும் கர்த்தர் நம்ம கொடுப்பார் என்ற விசுவாசம் இல்லாம அவர்கள் என்ன செஞ்சாங்களே வந்து அவிசுவாசமாய் பேசினார்களா வந்து. நாம் அங்கே போனால் கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே நம்மளை சாகடிப்பாங்க. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளை இப்பேற்பட்ட நிலைமையில நம்மளை இன்னைக்கு இருக்கிறோம் வந்து. ஆண்டவர் நமக்கு சொல்லுவாரு, எனக்கு கொடுக்க போறேன், உனக்கு செய்ய போறேன், உனக்கு நீ நம்பு, நான் கொடுப்பேன். நான் கூட நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டவரே இது முடியாத ஒரு காரியம் உம்மால எப்படி செய்வீங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கேள்வி கேட்போம் வந்து. ஏன்னா நம்ம சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இருக்காது, நம்ம பார்க்கும் போது நமக்கு தெரியாது, நம்ம நம்ப முடியாது. ஆனால் ஆண்டவர் நம்பு, உன் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற காரியத்தை நீ நம்பிதான் ஆகணும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்னைக்கு இயேசுவா அவங்கள பார்த்து சொல்றாரு, அன்னைக்கு யாரெல்லாம் புலம்பினார்களோ, யாரெல்லாம் பயந்தார்களோ அவங்கள பார்த்து இயேசுவா சொல்றாரு, பயப்படாதுங்க. அந்த வசனம் கூட வாசிக்கலாமா நம்ம எல்லாரும் கூட? எண்ணாகமம் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல கூட பாருங்க, ஒன்பதாம் வசனம் சீக்கிரம் வாசிப்போம். எண்ணாகமும் பதினான்காம் அதிகாரத்திலே கூட ஒன்பதாம் வசனம், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலங்கம் பண்ணாதீங்க, அந்த தேசத்தின் ஜனங்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. போதும், அந்த தேசத்தின் ஜனங்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. என்ன பெரிய மனுஷங்களா அவங்க? கர்த்தரை காட்டி பெரியவங்களா அவங்க? நம் தேவன் தானே பெரியவரு. நம்ம எந்நாள் வரைக்கும் நம்மை நடத்தி வந்தாரே, நம்மோடு இருந்தாரே, நம்ம தேவையெல்லாம் சந்தித்தாரே, நம்மளை பாதுகாத்தாரே. இன்னும் நமக்கு அந்த விசுவாசமே இல்லாம போயிடுச்சு வந்து. இன்னும் பயம். ஒவ்வொரு வாட்டி கர்த்தர் செய்யும் போது சந்தோஷப்படுறோம். அடுத்த ஒரு பிரச்சனை வந்த உடனே மறுபடியும் என்ன முழுகி போயிடுறோம் அதுல வந்து. எப்படி வெளியே வருவேன் தெரியலையே இல்ல. உம் ஆண்டவரே நமக்கு செய்ய மாட்டேன்றார் என்ன மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிருவோம் நம்ம வந்து. அதேதான் எங்க கூட இயேசுவா சொல்றாரு, கலக்க மாட்டாதங்க, பயப்படாதுங்க. அந்த ஜனங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். அந்த ஜனங்களை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுப்பார். அப்ப என்ன தெரியுமா, பத்து பேரு பார்த்தது வேற மாதிரி பாக்குறாங்க, இந்த ரெண்டு பேரு பாக்குறது வேற மாதிரி பாக்குறாங்க. நம்ம பாக்குறது தான். ஹல்லேலூயா. அன்னைக்கு சவுல் பார்க்கும்போது கோலியாத்து பெருசா தெரிஞ்சான், தாவீது பார்க்கும்போது சின்ன பையன் தெரிகிறான் தாவீதுக்கு. இதுதான் வித்தியாசம். நம்ம பார்க்கத்தாங்க. இந்த மாசம் நம்ம கடந்து போக போறோம். ஆண்டவர் பெரியவரா உன் பிரச்சனை பெரிதா? உன் பிரச்சனை எம்மாத்திரம் ஆண்டவருக்கு. ரெண்டு வச்சு பாருங்க. அங்க ஆண்டவர் பெரியவரா உன் பிரச்சனை பெரிதா? ஆண்டவர் பெரியவரா உன் கஷ்டம் பெருசா? எது பெருசு உங்களுக்கு வந்து? கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். ஆண்டவர் நம்மை கரம் பிடித்ததுக்காக பயந்து பயந்து ஒளிஞ்சு உட்கார்றதுக்கல்ல, கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படியாகத்தான். நம் தேவன் பெரியவர், பெரிய காரியங்களையே எதிர்பார்ப்போம். அல்லேலூயா. எந்த மனுஷனும் ஒரு ராஜா கிட்ட போயிட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் என்ன பண்ண மாட்டான், சின்னதா கேட்க மாட்டான், ஆயிரம் ரூபாய் கேட்க மாட்டான், போயிட்டு பெருசா எதிர்பார்ப்பான், ஏதாவது பெருசா செய்வாங்க சொல்லு. அதே போல நம்ம தேவன் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்வார். நீங்க என்ன பண்ண அவர்கிட்ட பெருசா எதிர்பார்க்கணும், சின்னதா இல்ல, நிறைய எதிர்பார்க்கணும். அவர்கிட்ட கொடுப்பார். இயேசுவா சொல்றான், பயப்படாதுங்க. அவங்க எல்லாம் பயப்படுறாங்க, இவன் சொல்ற பயப்படாதுங்க, கர்த்தர் நம்மோடு இருக்காரு, நம்ம மேல் கர்த்தர் என்ன பண்றாரு, பிரியமா இருக்கிறார். எப்படி இருக்காரு ஆண்டவர் நம்ம மேல? பிரியமா இருக்காரு. பிரியமா இருக்க போயிருந்தால் தான் உனக்கு ஆண்டவர் கொடுக்க போறாரு. உனக்கு கொண்டு போயிட்டு உன் மேல ஆண்டவர் அன்பா இருக்காரு. அதுக்காகத்தான் பாலும் தேனும் ஒரு தேசத்துல உனக்கு கர்த்தர் கொண்டு போய் விட போறாரு. வந்து அதை பார்த்து நீ பயப்படாத. சில நேரங்கள்ல அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தர் நமக்கு செய்வா சொன்னா கூட நம்ம நம்ப மாட்டோம். வந்து யோசிப்போம், ஆண்டவர் செய்வாரா எப்படின்னு தெரியலையே, பார்க்கலாம். புலம்புவதை விட்டு விடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், ஒரு விடுதலை திறக்கும் ஆண்டவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பைபிள் சொல்றாருல, புலம்புவதை நிறுத்து, கர்த்தரை துதியுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரா வந்து. இப்போ இந்த இந்த இயேசுவா சொல்லும் போது சொல்றாரு, நம்ம போய் கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அதை பிடித்து கொள்ளுவோம் சொல்றாங்க.